பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களின் பாட்டனார்தான். சாந்தனும் அவரது முந்தைய பிறவியில் மகாபிஷேக் என்ற பெயரில் வாழ்ந்து வந்தார். மகாபிஷேக் தேவலோகத்தில் கங்கையின் மீதான தவறான பார்வையால் இந்திரனால் மனிதராக பிறக்க கட்டாயப்படுத்தப்படுகிறார். கங்கையும் அதே விதியை ஏற்றுக்கொள்கிறாள். பூமியில் மகாபிஷேக் சாந்தனுவாக மறுபிறவி எடுப்பார். முந்தைய நினைவுகளை இழந்தாலும் கங்கை தன் நினைவுகளை தக்க வைத்துக் கொண்டதுடன் சாந்தனுவையும் தன் பக்கமாக ஈர்க்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். சாந்தனு வேட்டையாடுவதில் ஆர்வமுள்ள அரசன் கங்கை நதிக்கரையில் சுற்றி வரும்போது தாகமடைந்தான். தன்னருகில் யாரும் இல்லாததை உணர்ந்து நதியை நோக்கி போகிறார். அப்போது கங்கை பெண்ணுருவில் தோன்றுகிறாள். கங்கை மீது முதல் பார்வையிலேயே காதலித்து திருமணத்திற்காக கெஞ்சுகிறார் சாந்தனர். கங்கை என்ன செய்தாலும் கேள்வி கேட்கக்கூடாது என்ற நிபந்தனையுடன் திருமணத்திற்கு சம்மதிக்கிறாள். பின் கருவுற்றிருந்த கங்கை ஒரு ஆண் குழந்தைக்கு தாயானாள். ஆனால் பிறந்த குழந்தையை அப்படியே எடுத்துச் சென்று கங்கை நதியில் மூழ்கடித்தாள். 7 குழந்தைகளும் கங்கை மூலம் மூழ்கடிக்கப்பட்டன. 8வது குழந்தையை காப்பாற்ற சாந்தனு கங்கையிடம் எதிர்ப்பு தெரிவித்தார். அதனால் கங்கை தனது நிபந்தனை மீறப்பட்டதை கூறி சாந்தனுவை விட்டு பிரிந்தார். ஆனால் உனக்கு விளக்கம் தர கடமைப்பட்டுள்ளேன் என்று துவங்கினாள் கங்கை. வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்தில் உள்ள தெய்வீக பசுநந்தினியை 8 தேவர்கள் திருட முயன்றனர். இதனால் வசிஷ்டர் அவர்களை மனிதர்களாக பிறக்க சாபமிட்டார். அந்த 8 தேவர்கள் பிறக்க அனுமதி கோரினர். தங்கள் வாழ்வு குறுகியதாக இருக்க வேண்டும் என கேட்டனர். கங்கை அவர்களின் சாபத்தை கழிக்க 7 குழந்தைகளை நதியில் மூழ்கடித்தார். என்ன செய்வதென்றே தெரியாமலும் தனது தேசத்தின் மீதும் ஆர்வமில்லாமல் சோர்வடைந்தான் சாந்தன். 16 வருட்டங்களுக்கு பிறகு தேவரதன் என்று பெயரிடப்பட்ட தங்கள் குழந்தையை மீண்டும் சாந்தனிடம் ஒப்படைத்தாள். கங்கை வில்வித்தையை பரசுராமரிடமும் வேதங்களை பிரகஸ்பதியிடம் என ஒவ்வொரு துறையிலும் வல்லவர்களிடம் தன் கற்று அரசனாக முழு தகுதியுடன் தயாராக இருந்தான் தேவரதன். தன் பிள்ளையை பார்த்தவுடனேயே சாந்தனுவின் எல்லா மன அழுத்தங்களும் பறந்தோடியது. உற்சாகத்துடனும் அன்புடனும் தேவரதனை தன் அரண்மனைக்கு அழைத்துச் சென்று இளவரசனாக முடிசூடி மகிழ்ந்தான். இதனால் மீண்டும் மகிழ்ச்சியான மனிதனாக மாறிய சாந்தனு ஒரு நாள் வேட்டையாடக் கிளம்பினான். மீண்டும் காதலில் விழுந்தான். ஒரு நாள் சத்தியவதியை பார்த்த சாந்தனு காதலில் விழுகிறான். சத்தியவதியின் தந்தையை சந்தித்து தனக்கு திருமணம் செய்து வைக்க கேட்கிறான். அதற்கு அவர், நான் என் மகளை உங்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டுமானால் நீங்கள் அவளது குழந்தைகளை குரு வம்சத்தின் வாரிசாக முடிசூட்ட வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறான். இதற்கு வாய்ப்பு இல்லை, நான் ஏற்கனவே என் மகனுக்கு பட்டமளித்து விட்டேன், குரு சாம்ராஜ்யத்திற்கு ஏற்ற சிறந்த அரசன் தேவரதனே என்றான்.
உன்னால் இது முடியாவிட்டால் திரும்பிச் சென்று உன் அரண்மனையில் சந்தோஷமாக இருந்து கொள் என்றான். அரண்மனைக்கு திரும்பிய சாந்தனும் மீண்டும் சோகத்தில் மூழ்கினான். தன் தந்தையின் நிலையை கவனித்த தேவரதன், தேசத்தில் எல்லாமே குறைவர சரியாகத்தானே நடக்கிறது, உங்களுக்கு மட்டும் என்ன நடந்தது என்று கேட்டான். தன் மகனிடம் உண்மையை சொல்ல முடியாமல் எதுவும் இல்லை என்று தலையாட்டிவிட்டு அவமானத்தில் தலை குனிந்து அமர்ந்தான். தேவரதன் வேட்டைக்கு சென்றதிலிருந்து என் தந்தை முன்போல இல்லை, என்ன நடந்தது தெரியுமா என்று கேட்டான். என்ன நடந்தது என்பது எனக்கும் முழுமையாக தெரியாது. மீனவத் தலைவனின் வீட்டிற்கு நான் தான் அழைத்துச் சென்றேன். பேரரசராக உற்சாகமும் அன்பும் ததும்ப உள்ளே சென்றார். ஆனால் வெளியே வரும்போது முகத்துடன் வந்தார் என்றார் தேர்ப்பாகன். தேவரதன் மீனவ தலைவனின் நிபந்தனை ஏற்றுக்கொண்டு அரச பதவியை துறப்பதோடு திருமணமும் குழந்தைகளும் இல்லாமல் வாழ சத்தியம் செய்கிறார். தன் ஆண்மையை தானே நீக்கிக் கொள்ளும் கடுமையான முடிவால் மக்கள் அவரை பீஷ்மா என பெருமையுடன் அழைக்கத் தொடங்கினர். இதனால் சாந்தனு சத்தியவதியை திருமணம் செய்து கொண்டார்.